அழகான வாசம் நிறைந்த ஒரு மினி சோப்பை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நாம் இதில் பீஸ் பீஸாக போடுறது கிளிசரின் ஃப்ளேக்ஸ். அப்போ அந்த கிளிசரின் ஃப்ளேக்ஸை நம்ம வந்து மெல்ட் பண்ணணும். அதுக்காக அதை வந்துட்டு வெந்நில வைக்கிறோம். அது நல்லா மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆனதுக்கப்புறமா இந்த ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணுறோம். ஒரு two to three drops food கலரை இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ ஆட் பண்ணுறதுக்கு அப்புறமா இந்த ஃபுட் எசன்ஸ் இப்போ இதில் மூணாவது ட்ராப் இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா இந்த ஃபுட் எசன்ஸ் இருக்குது பாருங்கள், அது ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம். ஃபோர் ட்ராப்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா அதை வந்துட்டு நம்ம ஸ்டிர் பண்ண போகிறோம். இப்போ இதில் ஆட் பண்ணது இந்த ஃபுட் எசன்ஸ், ஃபுட் எசன்ஸை ஒரு ஃபோர் ட்ராப்ஸ் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா அதை வந்துட்டு ஸ்டிர் பண்ண போகிறோம். ஸ்டிர் பண்ணதுக்கப்புறமா நல்லா அது என்ன ஆயிரும், நல்லா அந்த கலர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ இதில் ஸ்டிர் பண்ணுறோம். ஸ்டிர் பண்ணுறதுக்கு அப்புறமா அந்த எல்லோ கலர் வந்துட்டு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகுது. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அந்த மோல்டு, சோப்பு மோல்டு இருக்குங்களா, இப்போ சோப்பு மோல்டை நம்ம எடுத்துடுறோம். அப்போ இதில் ஒரு ஸ்டார் ஷேப் மோல்டு இருக்குது. அப்போ அந்த மோல்டில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணதை அப்படியே அதில் வந்துட்டு ஃபுல்லாக ஊற்றி வச்சிடுறோம். ஊற்றி வச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் வச்சிடணும். ஸோ ஒன் ஹவர் வச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த மோல்டை எடுத்து பார்த்துட்டு லைட்டாக ஒரு டேப் பண்ணால் போதும், உங்கள் கைகளில் அந்த சோப்பு வந்துடும். இந்த மாதிரி அழகான ஒரு வாசம் நிறைந்த சோப்பு உங்கள் கைகளில் கிடச்சிரும்.